மாலினி நிறைய கனவுகளுடன் டிகிரி படித்து முடித்தாள். படித்து முடித்த மறுநாளே அவளை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்தனர். மாலினி தன் அப்பா அம்மாவிடம், ஏன் என்ன கேட்காம பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க என்று கத்தினாள். அவளுடைய அப்பா அவளை ஓங்கி ஒரு அறை அறைந்துவிட்டு, என்ன வாய் நீளுது, வாயை அடக்கி பேசு, நீ படிச்சு என்ன பண்ண போற, எப்படியும் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க தானே போற, அதை இப்பவே பண்ணிக்க, நான் பார்த்து வைக்கிற மாப்பிள்ளையத்தான் நீ கட்டிக்கணும், அதை விட்டுட்டு முடியாது வேணாம்னு சொன்ன அவ்வளவுதான் பார்த்துக்க என்று மாலினியை மிரட்டினார். அவள் அப்பாவின் மீது உள்ள பயத்தில் அவளுடைய கோபத்தை கத்தி அழுது தீர்த்து கொண்டாள். மாலினியுடன் படித்த பெண்களெல்லாம் மேற்படிப்புக்காக வெளியூருக்கு செல்ல அவள் மட்டும் வீட்டின் மூலையில் தன் கனவுகள் சிதைந்து போனதை நினைத்து வடிந்தோடிய கண்ணீரை கூட துடைக்க மனமில்லாமல் வருத்தத்தில் இருந்தாள். இரண்டு நாள் வரை சாப்பிடாமல் இருந்ததால் அவள் உடல்நிலை மோசமடைந்தது. அவளுடைய அம்மா எவ்வளவு கெஞ்சியும் அவள் சாப்பிட மறுத்துவிட்டாள். இதனால் அதிக கோபமடைந்த மாலினியின் அப்பா, நீ எவ்வளவு நடிச்சு நாடகம் போட்டாலும் சரி, இந்த கல்யாணம் நடக்கும், மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, என்ன அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச ஆத்தாளை மகளையும் கொன்னே போட்டுருவேன் என்று சொன்னதும் தன் அம்மாவின் மீதுள்ள பாசத்திற்காக மாலினி அந்த கல்யாணத்திற்கு சம்மதித்தாள். மாலினியின் அப்பா தன் சொந்த பந்தம், ஊர் உறவு எல்லோரையும் மகள் கல்யாணத்திற்கு அழைத்திருந்தார். மாலினி ஒரு பொம்மையைப் போலவே மணவரையில் வந்து உட்கார்ந்தாள். மாலினியின் மாப்பிள்ளை அவளையே ரசித்து பார்த்தான். தாலி கட்டி முடிந்ததும் பாத்ரூமுக்கு செல்வதாகச் சொல்லி அங்கு சென்று அவள் தன் கழுத்தில் இருந்த தாலியை தொட்டு பார்த்து அழுதாள். அதில் இருந்த குங்குமம் அவள் கண்ணீர் பட்டு கரைந்தது. சிறிது நேரம் கழித்து அழுத கண்களை துடைத்துவிட்டு கண்ணாடியில் முகத்தை சரிபார்த்துவிட்டு வெளியே வந்து மாப்பிள்ளை அருகில் உட்கார்ந்தாள். மாலினி அமைதியாக இருப்பதை பார்த்து அவளுடைய அப்பா அவள் அருகில் வந்து, எல்லாரும் பார்க்கறாங்க, உம்முன்னு இருக்காம கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு என்று எப்போதும் போல மிரட்டிச் சென்றார். அவள் சிரிப்பது போல் முகபாவனை செய்தாள். மாலினியின் அம்மாவிற்கு தன் மகள் இப்போது இருக்கும் மனநிலையை பார்க்கும்போது தன் கல்யாணமும் இருபத்தி ஐந்து வருடத்திற்கு முன்பு இதேபோல்தான் நடந்தது என்பதுதான் ஞாபகம் வந்தது. அப்போது பொங்கி வந்த கண்ணீரை துடைத்துவிட்டு மாலினியின் அருகில் சென்ற அவளின் அம்மா, மாலினி மனசை தேத்திக்கடி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அழுது அழுது உடம்ப வீணாக்கிக்காத, எதுவா இருந்தாலும் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு, அம்மா ஓடி வந்துருவேன் உன்னை பார்க்க என்று சொல்லி தன் அம்மா வருத்தப்படுவதை பார்த்ததும், விடுமா, என் தலையெழுத்து எப்படியோ அதுவே நடக்கட்டும், என்னை நினைச்சு நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் என மனவேதனையோடு சிரித்தாள். திருமணம் முடிந்த நாளிலிருந்து எதையோ ஒன்றை பறிகொடுத்ததைப் போல் அமைதியாகவே இருந்தாள். யாரிடமும் அளவுக்கு மீறி பேசாமல் தன் வேலைகளை மட்டும் பார்த்து வந்தாள். மாலினியின் கணவனுக்கு அவள் இப்படி அமைதியாக இருப்பது அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. அவளை ஒரு நாள் வெளியே அழைத்துச் செல்ல முடிவெடுத்தான். அவளிடம், பீச்சுக்கு போகலாமா மாலினி என்று கேட்டதற்கு வெளியில் சென்று வந்தால் மனம் கொஞ்சம் லேசாகும் என போகலாம் என்று சொன்னாள். இருவரும் கடற்கரையில் அமர்ந்து அலையை ரசித்தபடி உட்கார்ந்திருந்தனர். அப்போது மாலினியின் கணவன் அவள் கையை மெதுவாக பிடித்தான். அவள் அவனை மெதுவாக திரும்பி பார்க்க அவன், உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் என்கிட்ட சரியா பேச மாட்ற என கேட்டதும் அவள் அழத் தொடங்கினாள். அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு, நான் கேட்டதுக்கு பதில் இதுதானா என அவன் கேட்டதும், எனக்கு இந்த கல்யாண வாழ்க்கையே பிடிக்கல என்று அழுதாள். அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவன், பிடிக்கலையா, அதை கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே என அவன் கேட்டதும், என் அப்பா கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேன், அவர் என்னை அடிச்சு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாரு என அழுதாள். அப்போது என்னை உனக்கு பிடிக்கலையா என கேட்டதும் அவள் அமைதியாக, உங்களை எனக்கு பிடிக்கும், ஆனால் எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை, வேலைக்கு போகணும்னு ஆசை, இந்த ஆசையெல்லாம் மனசில் போட்டு மறைச்சிக்கிட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை என்று அவள் அவன் மடியில் விழுந்து அழுததும், இப்போ என்ன, நீ படிக்கணும் அவ்வளோதானே, நீ படி, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், இப்போ உனக்கு சந்தோஷமா, கொஞ்சமாவது சிரி, உம்முன்னு இருக்காத, நீ உம்முன்னு இருக்கிறத பார்த்தா உன்னை அடிமைப்படுத்தி வாழ்கிற மாதிரி எனக்கு தோணுது என்று அவன் சொன்னதும் தன்னுடைய அப்பாவின் முரட்டுத்தனமான கோபத்தை பார்த்தவளுக்கு தன் கணவனின் பாசமான பேச்சும் கனிவான பார்வையும் அவள் மனதை கரைத்து லேசாக்கியது. அவன் சொன்னது போலவே மாலினியை படிக்க வைத்து ஒரு மிகப்பெரிய கம்பெனியை நிர்வகிக்கும் வேலையும் அவளுக்கு கிடைத்தது. அவளின் சம்பளமும் மிகவும் அதிகமாக இருந்ததால் மாலினியிடம் அவள் கணவன், உன்னைய பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையா இருக்கு, என்னைய விட சம்பளம் அதிகமாக வாங்குறியே என நக்கலாக கேட்டதும் அவள் தன் கணவனை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்தாள். பிறகு, நான் எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் அதையும் நீங்க தானே வாங்கிக்கிறீங்க என்று அவள் தன் கணவனை கிள்ளியதும், மாலினி நீ சின்ன புள்ள, உன்னால அவ்வளவு பணத்தை வச்சிருக்க முடியாது, தொலைச்சிருவ என்று தன் மனைவியை சமாளித்தான். அதற்கு அவள், பேங்க்ல இருக்கிற பணத்தை எப்படி நான் தொலைப்பேன் என மறுபடியும் அவனை கிள்ளியதும் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான். ஒரு நாள் மாலினியின் அப்பா உடல்நிலை சரியில்லாமல் தன் மகளை கடைசியாக ஒரு தடவை பார்த்துவிட்டு போகலாம் என வந்தார். அப்பாவை பிடிக்கவில்லை என்றாலும் அவரை உபசரித்து அவள் படித்து சம்பாதித்து வாங்கிய காரில் தன் அப்பாவை ஏற்றிக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும்போது தன் அப்பாவிடம், நான் படித்து வேலைக்கு போய் சம்பாதிக்க வந்தாப்பா யாருக்கிட்டையும் பணத்தை எதிர்பார்க்காம உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியுது, இல்லைன்னா அந்த வீட்டை கூட என்னால் தாண்ட முடியாது என மாலினி தன் அப்பாவிடம் சொல்லவும் அவர் பேச வார்த்தைகள் இன்றி தவித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.